கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவ கிருபை நிரம்பி வழியுதே. ராஜமாணிக்கம் நான். இந்த பாடலை நானே எழுதி நானே பாடுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவ கிருபை நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, உம் கிருபை நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, உம் கிருபை நிரம்பி வழியுதே. என் ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே, என் ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, உம் பரிசுத்த ஆவி நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, உம் பரிசுத்த ஆவி நிரம்பி வழியுதே. என் ஆவி ஆத்ம சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே, என் ஆவி ஆத்ம சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, உம் பரிசுத்த ரத்தம் நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, உம் பரிசுத்த ரத்தம் நிரம்பி வழியுதே. என் ஆவி ஆத்ம சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே, என் ஆவி ஆத்ம சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, அக்கினி அபிஷேகம் நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, உம் அக்கினி அபிஷேகம் நிரம்பி வழியுதே. என் ஆவி ஆத்ம சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே, என் ஆவி ஆத்ம சரீரம் எல்லாம் நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே, தேவ கிருபை நிரம்பி வழியுதே. தேவ கிருபை நிரம்பி வழியுதே. தேவ கிருபை நிரம்பி வழியுதே. தேவ கிருபை நிரம்பி வழியுதே. நிரம்பி வழியுதே, நிரம்பி வழியுதே. உம் பரிசுத்த ஆவி நிரம்பி வழியுதே. உம் பரிசுத்த ஆவி நிரம்பி வழியுதே.